ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்.
சந்தேகம் இல்லை.
292ஆம் பாட்டு. எழு பிறவி நீர் நிலத்தில் இரு வினைகளே பிடித்து இடர் முல்லைகளே முளைத்து வளர்மாயை. எழு பிறவி நீர் நிலத்தில்
இரு வினைகள் பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர்வாய்.
எனும் உலவையே அணைத்து விறகு குழையே குழைத்து இருளிலைகளே தழைத்து மிக நீளும்.
உலவையே அணைத்து விறகு குழையே குழைத்து இருளினைகளே தழைத்து மிக நீளும்.
இழவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல்.
இரவு நனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல்.
இசையில் விழ அதபதி அழியும் உணவே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே.
இசையில் விழ ஆதபதி அழியும் உணவே
இசையில் விழ அதபதி எனக்கு இனியதொரு போதகத்தை
எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே.
அருள்வாயே. எழுவு நெறி பேசு
இசையும் மலசாலையூற்ற மதியிலறி தேவர்
வஜ்ரபடையாளி கனகமலயோனி சக்கரவளை மறுபாணி
விக்ரமரைய எதிர் வீர
புகழ்வோனே அழகிய கல்லாப காற்றை
விகடமயிலேறிய
எட்டிய ஜலமிசைவாகேட்டு வருவே அடல் அசுர சேனை கேட்டு முறிய மிக மோதி
வேட்டி அமர சிறை மீள வேட்ட பெருமாளே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே.
ஏ.
பாடல் எண் 1103. எழுபிறவி நீர்நிலத்தில் என துவங்கும் பொது திருப்புகழ். எழுபிறவி நீர்நிலத்தில் இருவினைகள் வேர்பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர் மாயை எனும் உலவையே பணைத்து. ஏழு பிறப்புகள் எனப்படும் நீர்கொண்ட நிலத்திலே நல்வினை தீவினை எனப்படும் இருவினைகள் என்கின்ற வேர்கள் ஊன்றக் கொண்டு இடர் துன்பம் என்கின்ற முளைகள் முளைக்க வளர்ந்து மாயை எனும் உலவை பொய்த் தோற்ற உணர்ச்சிகள் எனப்படும் கொம்புகள் பணைத்து செழிப்புற்று பெருத்து விரக குழையே குழைத்து இருள் இலைகளே தழைத்து மிக நீளும். காமம் என்கின்ற தளிர்கள் தளிர்விட்டு அஞ்ஞானம் என்கின்ற இலைகள் செழிப்புடன் தழைந்து மிகவும் பெரிதாகி இழவு நனையே பிடித்து மரணபழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல். கேடு என்னும் நனை பூமுட்டுக்கள் அரும்பிவிட மரணம் இறப்பு என்கின்ற பழம் பழுத்து இறுதியில் முறிந்து அழிகின்ற இந்த உடல் எனப்படும் மாமரத்தின் அல்லது பெரிய மரத்தின் அரிய நிழலாகிய இசையில் விழ ஆதபக்தி அழியுமுனமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே. ஆதபத்தி ஆதபத்திரம் குடையானது உடல் எனப்படும் நிழல் தரும் மாமரக் குடை இசையில் விழ அதன் பண்பு இழந்து பட அழியும் முன்னரே எனக்கு நீ இனிமை தரும் ஒரு உபதேச மொழியை அருள் புரிவாயாக.
வழுவு நெறி பேசு தக்கன் இசையும் மக சாலை உற்ற மதி இரவி தேவர் வஜ்ர படையாளி. தவறான வழியை பேசின தக்ஷன் அமைத்த யாகசாலைக்கு சென்றிருந்த சந்திரன், சூரியன், தேவர்கள், குலிசாயுதப்படையை கொண்ட இந்திரன், மலர் கமலயோனி சக்கர வளைமருவு பாணி விக்ரமறைய எதிர் வீர உக்ரர் புதல்வோனே. திருமாலின் உந்தித் தாமரை மலரிலே தோன்றிய பிரம்மன், சக்கரம் சங்கு இவைகளை ஏந்தின திருக்கைகளை உடைய திருமால், இவர்களின் விக்ரமம் பராக்கிரமம் மறைந்தொடுங்க அவர்களை எதிர்த்து அடக்கின வீர உக்ரமூர்த்தியாம் சிவபெருமானது புதல்வனே. அழகிய கலாப கற்றை விகடமையில் ஏறி 8 அசலமிசை வாகையிட்டு வரும் வேலா. அழகுள்ள தோகை கூட்டத்தைக் கொண்ட விகடமயில் அழகிய மயிலில் ஏறி 8 மலைகளையும் வெற்றி கொண்டு திக் அந்தத்தில் உள்ள அஷ்டகிரிகளும் நடுங்க வைத்து வெற்றி கொண்டு வலம் வந்த வேலனே. அடல் அசுரர் சேனை கெட்டு முறிய மிக மோதி வெட்டி அமரர் சிறை மீளவிட்ட பெருமாளே. வலிமை வாய்ந்த அசுரர்களின் சேனை அழிவிட்டு முறியும்படி மிகவும் பலமாக தாக்க அவர்களை வெட்டி அழித்து தேவர்களை சிறையினின்றும் மீட்டு வரும்படி செய்த பெருமாளே. இந்த உடல் எனப்படும் நிழல் தரும் மாமரக்குடை அதன் பண்பு அழியும் முன்னரே எனக்கு நீ இனிமை தரும் ஒரு உபதேச மொழியை அருள் புரிவாயாக. இந்த திருப்புகழில் ஒரு மரத்துக்கு உடலை ஒப்பிட்டு அந்த மரம் தோன்றும் நீர்நிலம் பிறவி என்றும், அதன் வேர் வினை என்றும், முளை இடர்கள் என்றும், கொம்பு மாயை பொய்த்தோற்றங்கள் என்றும், தளிர்கள் காமம் ஆசை என்றும், அதன் இலைகள் அஞ்ஞானம் என்றும், பூமுட்டுக்கள் சூழ்வுறும் கேடுகள் என்றும், அதன் பழம்தான் மரணம் சாவு என்றும் உருவகப்படுத்தியுள்ளார். இத்தகைய உருவகத்தை பட்டினத்தடிகளார் யானெனப் பெயரிய நச்சு மாமரம் நனிமிக முளைத்து பொய்யென கபடுகள் போக்கிச் செய்யும் பாவப் பகரழை பரப்பி பூவெனக் கொடுமை அரும்பி கடுமை மலர்ந்து துன்பப் பல்காய் தூக்கி பின்பு மரணம் பழுத்து நரகிடை வீழ்ந்து தமக்கும் பிறர்க்கும் உதவாது இமைப்பிற்கழியும் ஏற்கியோருடத்தே என திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையில் கூறுகிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.